நான் இங்கேருந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போனேன் ஏஜென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன் அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தங்க வீட்டில் இட்டு போய் விட்டாங்க அது வந்து இ இ கருணாநிதி எம்எல்ஏ கரண்ட் எம்எல்ஏ அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவானன் அந்த வீட்டில் திருவான்மையூரில் இட்டு போய் நான் அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க வேலையில் விட்டோன்னே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன் புது புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன் என்னால் வேலை செய்ய முடியலன்னு ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க இல்லை முடியாது நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடிங்கி வச்சுட்டாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும் நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க இந்த மாதிரி நான் உனக்கு உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன் தம்பி சாவடிச்சிருவேன் நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும் இல்லைனா உங்கள் குடும்பத்தையே நான் இன்னும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க பிளாக்மெயில் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் அம்மா வருவாங்க ஏஜெண்ட் மூலிமா ஆறு மாதத்துக்கு நீ அக்ரிமெண்ட் போடணும் நீ கையெழுத்து போட்டே ஆகணும் நீ கையெழுத்து போடலன்னா நான் என்ன நடக்கும்னே தெரியாது நாங்கள் நாங்கள் வந்து எம்எல்ஏ வீடு எங்கள்கிட்ட பவர் இருக்குது நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் அட்மிஷன் அதை அக்ரிமெண்ட்டில் கையெடுத்து போட்டே ஆகணும் அப்படின்றதுனால எங்கள் அம்மாக்கிட்டேயும் சொல்ல முடியல ஏன்னா என்னை அவ்வளோ ஒருத்தரும் பிளாக்மெயில் பண்ணி வச்சுருந்தாங்க நான் அதனால் நான் கையெடுத்து போட்டேன் அவங்க சொன்னாங்க என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க ஆறு மாதம் நீ செய்யுமா உன உடனே அமைச்சிருவேன் வேற பொண்ணு வந்த ஒன்று உன அமைச்சிருவேன்னு சொல்லி தான் என்னை இது பண்ணாங்க அன்றைக்கி ஒரு நாள் என் கன்னத்தில் அரைஞ்சவங்க தான் ஏழு மாதமாக நான் வேலை செய்கிறேன் ஏழு மாதமாகவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்ன அடிப்பாங்க ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்காக செய்யலைனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணிக்கு பேக் பண்ணி முடித்தோம் அவங்க வெளியே ஊருக்கு போகிறாங்கன்றனால காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுருக்கணும்னு சொன்னாங்க நான் ரெண்டு மணிக்கு தான் நீ படுத்து தூங்கணும்னு அவசியமே கிடையாது யாராலுமே தூங்காமல் இருக்க முடியாது ரெண்டு மணிக்கு நான் படுத்தேன் காலையில் எழுந்திருக்க முடியல ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன் என்னால் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில் ஃபுல்லாக காயம் பண்ணிவிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ ப்ளட்டு வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க நானாக தான் சரி பண்ணிக்கணும் மஞ்சத்தூளோ இல்லை ஏதோ வச்சு நானாகவே கை கையை கட்டிக்கிட்டு அப்படி தான் வேலை இருந்தேன் ஒரு நாள் வந்து காலையில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுருக்கணும்னு சொன்னாங்க என்னால் எழுந்து செய்ய முடியல பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு மட்டும் செஞ்சு வச்சுருந்தேன் வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சுருக்கணும்னு சொன்னாங்க அந்த வேலை என்னால் செய்ய முடியல அவங்க வெளியே போகிறது நிறுத்திட்டாங்க போகலை எனக்கு டைமுக்கு நீ என் கூட எனக்கு ஹெல்ப்புக்கு என்னால் வர முடியாது ஏன்னா வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கண்ணி வச்சு காலையில் ஆரம்பித்தாங்க நைட்டு பதினோரு மணி வரைக்குமே அதால் என்னை அடித்தாங்க என் தலையில் வாயில் வாயிலேருந்து ப்ளட்டு வருது என்னை விட்டுருங்க நான் கெஞ்சிறேன் என்னை விட்டுருங்க நான் வீட்டுக்கு போகிறேன் என்னை விட்டுருங்க அக்கா என்னால் முடியலன்னா உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சுறேன் அப்படியும் விடலை போய் மூஞ்சி கழிடுவான்னு சொல்லி என்னை அடிக்கிறாங்க என்னோடய ஜஸ்ட் எவ்வளோ எவ்வளோத்தர் அடிச்சிருக்காங்க என்னால் சொல்ல முடியல நைஃப் வச்சு என் கழுத்து கீறி எல்லாம் பண்ணியிருக்காங்க நியூஸ் பேப்பரில் வேலை பற்ற வச்சு என் வாய்க்கிட்ட எரித்து ஃபுல்லாக இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூப்பிட்டு மாட்டாங்க ஒரு டேப்லெட்டு கொடுக்குறது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க நானாகவே சரி பண்ணிக்கணும் இவ்வளோ அடிக்கிறாங்க என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலைன்னு மறுபடியும் அடித்த இடத்துல திரும்பவும் அடிக்கிறாங்க என்னோட நான் என்னால் ரொம்ப முடியல ஒரு நாள் ஃபுல்லாகவே விடாமல் தொருத்தி தொருத்தி அடித்தா கூட பரவாயில்ல நீ அடிச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும்னு என்னை வேலை செய்ய வச்சாங்க அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன் என் ஃபேஸே மாறிடுச்சு என் தலைமுடியெலாம் வெட்டி என்ன என்னால் முடியல என் என்ன பண்ணுறதுன்னே என்னால் ஒரு சாக போகிற நிலமையில இருந்தேன் நான் அப்போயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகல சரி பண்ணுன்னு வீட்டில் டைஸ் கட்டி எடுத்து கொடுக்குறாங்க தள்ளை வச்சு சரி பண்ணி வீங்க இருக்க இடத்துல வை சரி பண்ணினு இவ்வளோ கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னால் வெளியே சொன்னால் உன்னை காப்பாற்றிட்டு யார் இருக்க நீயே இல்லாத நாய் நான் பெரிய எம்எல்ஏ வீட்டில் இருக்கிறேன் எம்எல்ஏ மருமவன் நான் நான் ஒரு வார்த்தை சொன்னால் உன்னை உங்கள் வீடை இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க என்னோடய பர்சனல் மேட்டரெலாம் நீ அவங்கள்ட்ட பேசுகிறேன் நீ உங்கள்ட்ட பேசுகிறேன்னு என்னை பொய்யா ஒரு டாக்குமெண்ட்டு எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ ஆபர்ஷன் பண்ணன்னு சொல்லி எனக்கு இர்ரெகுலர் பீரியன்ஸ்ட் இருக்கு அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஊருக்குள்ளே சொல்லிடுவேன் உன்னை அசிங்கப்படுத்துருவேன் அதுக்கப்புறம் நீ எங்கே போவே நீ எங்கே யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும் என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணிருக்காங்க நான் அவ்வளோ கெஞ்சுவோம் வேணான்னு விட்டுருங்கன்னு சொல்லி நான் இப்படியே ஒன்று வெளியே அனுப்பிச்சேன்னா எவன் வந்து கேட்பான் கேட்டால் எம்எல்ஏ விடுன்னு சொன்னால் போத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க அப்போ இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையாக அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும் நம்ம எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது கேட்டால் நீயே இல்லாத நாயின்ட்டு என்னை அவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க ஒரு சின்ன வேலை ஒரு பாத்திரம் ஒழுங்காக கழுவுலையோ இல்லை ஒரு துணி ஒழுங்காக மடித்து வைக்கலையோ அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு மிளகாத்தூளை எரியும் என்ன பண்றதுன்னு தெரியாம தயலிசப்படுத்த துடிப்ப நல்லா முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு கொடுமைப்படுத்துனாங்க என்ன பண்றதுன்னு தெரியல கம்ப்ளைன்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க இது இது பண்றாங்க சொல்லி என்ன கம்ப்ளைன்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க பேசி கேட்டிட்டு என்ன இன்னும் அவங்க வேல செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைன்ட் பண்றாங்கன்றதனால அவங்களுக்கு சாதகமா அவங்க வேலைய சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்வாங்க நான் லஞ்ச் டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீடு கூட்டி மா போட்டு பாத்ரூம் கழுவிட்டு துணி கழுவிட்டு எல்லாமே காலையில் ஆறு மணிக்கு எழுந்தா நான் நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் படுப்பேன் அது வரைக்கும் வேலை செய்யி வேலை செய்யி உக்கார கூடாது நீ உக்காரத்துக்கு வந்தியா நீ கெஸ்டா என் வீட்டு கெஸ்ட்டா சம்பளம் கொடுக்குற இல்லை நான் நீ என்ன இப்படி உட்காந்துருக்கனு கையில கொடுத்துருக்க இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட என் கையில் கொடுத்ததே இல்லை ஏழு மாதம் வேலை செய்கிறோம் ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை